Dividend income இதை பத்தி நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் இல்லைங்க. Dividend Income அப்படின்னா நீங்க ஒரு பங்கு சந்தையில இப்போ ஒரு நல்ல பங்குல முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிறுவனத்துடைய பங்குகள், அதாவது அந்த கம்பெனியோட ஷேர் ரொம்ப நாள் வாங்கி வச்சிருக்க, அதனால உங்களுக்கு டிவிடெண்டா ஒரு தொகையை தருவார்கள். Infosys, Canara Bank, Indian Bank, H C L, Union Bank, Ashok Leyland, Tata Steel இந்த மாதிரி நல்ல பங்குகளை நீங்க தொடர்ந்து வைத்திருக்கும் போது டிவிடெண்ட் ஒரு தொகை கொடுப்பாங்க. வருடத்திற்கு ஒரு முறை கொடுப்பாங்க. சில கம்பெனிகள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கூட கொடுப்பாங்க. அந்த பங்கோட விலை அதிகரிக்கிறது, அதிகரிக்கல, அது வேற ஒரு விஷயம். அந்த ஷேர் அதிகரித்தாலும் குறைந்தாலும் அந்த பங்கை வாங்கி ரொம்ப நாள் வைத்திருந்த காரணத்திற்காக உங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பங்கு சந்தைகளை பத்தி நல்ல நாலேஜ் இருக்கணும். எந்த கம்பெனியில போட்ட இந்த டிவிடெண்ட் கிடைக்கும், நம்ம போட்ட பணத்திற்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம இருக்கணும். அப்படி ஒரு பங்குகளை தேர்ந்தெடுத்து தெளிவான முதலீட்டு ஆர்வலர்கள் கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு நீங்க முதலீடு செய்தீர்கள் என்றால் இது நல்ல வருமானத்தை கொடுக்கும். அடுத்ததா.